ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊரில் எல்லாம் மழை நின்றுச்சாங்க? எங்கள் ஊரில் இன்றைக்கி காலையிலேருந்து மழை இல்லை, நின்றுடுச்சு. ஆனால் வெயில் அடிக்கலை, மழை மட்டும் நின்றுருக்கு. மணி நாலாகுதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அப்போ ஏற்கனவே தீபாவளிக்கு குலோப்ஜான் மாவு வாங்கியிருந்தோம் தெரியுமா? Buy one get one offer. அதில் ஒன்று செஞ்சுட்டேன், ஒன்று இருந்துச்சு. சும்மா தானே உட்காந்துருக்கோம், அதை செய்வோம். ஸ்கூல் விட்டு வந்து பசங்க சாப்பிட்ருவாங்களே. இங்கே பாருங்கள், எனக்கு இதை உருட்டுனா எப்படியும் ஒரு ஐம்பது குலோப்ஜான் கிட்ட வருங்க. உங்களுக்கு எத்தனை வரும் கமெண்ட் பண்ணுங்கள். வெட்டியாக தானே உட்காந்துருக்கோம், இந்த மாதிரி வேலையை செய்யலாம்ல. அப்புறம் ஒன்று நான் உங்கள்கிட்ட சொல்லணுங்க. இங்க இருங்க, கிளாஸ் வளையல் இது எதுக்காக போடுறோம் தெரியுமா? மேக்ஸிமம் வந்துட்டு எவ்வளவு தான் நீங்கள் கோல்டில் போட்டிருந்தாலும் சரி, ஃபேஷன் வளையல் போட்டிருந்தாலும் சரி, இந்த கிளாஸ் வளையலுக்கு ஈடாகாதுங்க. இதுக்கு ஒரு கதையும் சொல்லுவாங்க. பெண்கள் வந்து இதுமாரி கிளாஸ் வளையல் போட்டுட்டு, இருங்க சவுண்டு கேட்குதா? இந்த சவுண்டுக்கு நம்மள்கிட்ட வந்து எந்த கெட்ட சக்தியுமே அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், இந்த வளையல் வந்துட்டு நான் எப்போ வாங்கினேன்னா பதினெட்டாம் பேர் ஆடி பெருக்கில் இருக்கு இல்லையா, அப்போ வாங்கின ஒரு ஒரு டஜன் ஒரு ஒரு வளையல் தாங்க மிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட மூணு மாதம் வந்துடுச்சு இந்த வளையல். எப்படின்னா உடஞ்சிரும், துணி துவைக்கிறோம், ஜாமான் வளர்க்குறோம், அப்போல்லாம் உடஞ்சிரும். உடையாமல் இருக்கணும்னா ஒரு ட்ரிக் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே இருங்களேன், நம்ம கையில் பற்றக்கூடாதுங்க. இது வந்து கோவிலில் வந்து சாமிகிட்ட போட்ட வளையல், இது கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். இந்த வளையலை கழட்ட முடியாது, நம்ம கையில் வந்து நுழைக்க முடியாத அளவுக்கு இந்த வளையல் வாங்கணும். வாங்கிட்டு எண்ணெயும் சோப்பும் இருக்குது தெரியுமா, அதை வச்சு போடணுங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா இந்த வளையல் வந்து உடையவே உடையாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் கிளாஸ் வளையல் போடுங்க. உருட்டியாச்சு. இங்கே பாருங்கள், ஒரே சைஸாக நான் உருட்டலை, சின்னதும் பெருசுமாக தான் உருட்டியிருக்கேன். ஆனால் இதில் வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னா அறுபத்தி மூணு பால்ஸ் இருக்குது. இது அப்படியே நம்ம எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இதில் தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணி சாடை காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். காஞ்சிட்டு இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த பால்ஸை வந்து பொரிக்கிற அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேணாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகி வரட்டும். இது எப்படின்னா ஆயில் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அடுப்போட ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கணும். குறைச்சி வச்சுக்கிட்டு அந்த ஹீட்டில் தான் பொரிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்போட ஃப்ளேமை வந்துட்டு என்ன பண்ணணும், குறைச்சிடணும். பாருங்கள், எண்ணெய் ஹீட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சமாக மாவு போட்டு பார்ப்போம். இதை பாருங்கள், போட்டு அடுத்த செகண்ட் என்ன பண்ணணும்னா மாவு மேலே எழும்பி வரணும்.
அப்படின்னா எண்ணெய் ஹீட் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த பால்ஸ் அதோட சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா தாங்க எடுத்து சேர்க்கணும். இல்லைன்னா வந்துட்டு என்ன செய்யும், ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. என்ன பண்ணணும், மெதுவாக இதை வந்து திருப்பி விடணும். ஒத்தாப்பில் எல்லா பக்கமும் இது வந்து செவந்து வரணும். இந்த ஸ்டேஜ்லலாம் அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கூட வைக்க வேணாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பொன்னிறமாக பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இது வந்துட்டு வெடிக்காமல் நம்மளுக்கு வந்தால் தான் நம்ம ஜீராவில் போடுறப்ப இந்த குலோப்ஜான் வந்து வெடிக்காது. நீங்கள் என்ன பண்ணணும், இதில் தண்ணி ஊற்றுறீங்க இல்லையா, ஒரு பங்கு மாவுக்கு ஒரு பங்கு தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும், ஒன்று அது ஃபுல்லாகவே நம்ம பாலாக ஊற்றி பிசையணும். இல்லைன்னா தண்ணியில் வந்துட்டு நம்ம தண்ணியை ஊற்றி பிசைகிறப்ப ஒரு ஸ்பூன் என்ன பண்ணணும்னா நெய் போட்டுக்கணுங்க. நெய் போட்டுக்கிட்டால் இந்த பால்ஸை வந்து விரிசல் விடாது. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இந்த பால்ஸெல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு வேறு ஒரு ஏனத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சுங்க. அடுத்த ஷிஃப்ட்டையும் நம்ம போட்டுருவோம். அடுப்பை வந்து குறைச்சே இருக்கட்டும், கூட வைக்க வேணாம். ஏன்னா நம்ம போடக்குள்ளாட்டியுமே என்ன பண்ணிட்டோம்னா ஒரு பக்கம் ஃபுல்லாகவே செவந்துடும். இப்போ இதையும் அதே லெவலுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக செவந்து வருது பாருங்களேன். அதேமாதிரி பாருங்கள், எந்த ஒரு பால்ஸுமே வெடிக்கலை பாருங்கள். இது அப்படியே செவந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இதுக்கு பாகு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து ஒரு கிலோ ஜீனிங்க. இதில் வந்துட்டு நம்ம முக்கால் கிலோ கொட்டிக்கலாம். நானூற்றம்பது கிராம் வேணும் நம்ம ஒரு பாக்கெட்டு குலோப்ஜான் மாவுக்கு. பாருங்கள், கொட்டியாச்சு. இவ்வளோ ஜீனி நான் பாக்கி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம ஜீனி போட்டோமோ அதே அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்து வந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணுவோம், இதையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தாச்சி என்ன பண்ணுவோம், அதை இந்த ஜீனி கரையிறது வரையும் இதை கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும்.
ஏன் அப்படின்னாக்கா வச்சுங்களேன், நம்ம கலக்காமல் விட்டோம்னா நைஸாக இருக்கிற ஜீனியெல்லாம் வந்துட்டு கரைஞ்சி பாகாக மாறிடும். கொஞ்சம் கனமாக இருக்கிற ஜீனி வந்துட்டு கரையாது. அப்போ என்ன பண்ணும், அது பாகாகக்குள்ளாட்டியும் ஏற்கனவே கரைஞ்சிச்சு தெரியுமா, அந்த ஜீனி என்ன பண்ணும், பாகு வந்துட்டு முறிஞ்சிடும். இது வந்து ஜஸ்ட்டு கரைஞ்சி அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதுங்க. இது பாகு பார்த்தோம்னா அதுக்கு தேவையில்லை. அதனால் கொஞ்சம் கரையிறது வரையும் என்ன செய்வோம், கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். வந்து இந்த பால்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு செவரணும். இது வந்து சூடாக இருக்குங்க. நம்ம என்ன செய்வோம், பாகையும் சூடாக வச்சு இதையும் சூடாக போட்டுருவோம். அப்போ என்ன பண்ணும், இது அப்படியே வெடித்து அது மாவாயிடும். இது எப்படி ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் இது ஆறட்டும். அதேமாரி ஜீனி பாகும் என்ன பண்ணணும், வெது வெதுன்னு நல்லா ஆறி போய் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த டயத்தில் தான் என்ன பண்ணணும், இது ரெண்டையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த ஜீனி வந்து கடையில் வாங்கின ஜீனி தாங்க. ஆனால் பாருங்களேன் எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்களேன். இந்த அழுக்கோட நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப கெடுதல். அதனால் என்ன பண்ணுவோம், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜீனியில் இவ்வளோ பால் நான் கா டம்ளருக்கும் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். இந்த பாலை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இப்போ கிண்டினோம் அப்படின்னா அந்த ஜீனியில் உள்ள அழுக்கு சாடை என்ன செய்யும், மேலே மிதந்து வந்துடும். அதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். பாருங்களேன், பாருங்க அந்த அழுக்கு அப்படியே மிதந்து வருதா. இது இன்னும் கொதிக்க கொதிக்க என்ன பண்ணணும், எல்லா அழுக்கும் ஒன்றா திரண்டு வரும். அப்போ நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு இதை எடுத்துடலாம். பாருங்கள், பாகு வந்துட்டு நல்லா கொதித்து வருதுங்க. இந்த அழுக்கு மேலே வர வர என்ன பண்ணணும், இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் ஜீனி பாகு. இது அப்படியே கொதித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த பிசு பிசுப்பு தன்மை நம்மளுக்கு வந்தால் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இது எல்லாமே இந்த இந்த ஜீனியில் உள்ள அழுக்கு. இப்போ நம்ம பாலை ஊற்றுறங்கிறப்ப என்ன பண்ணும், இந்த அழுக்கெல்லாம் நம்மளுக்கு மேலே மிதந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த இது நம்ம இது பண்ணுறதெல்லாம் நுரைங்க, இதெல்லாம் அழுக்கு கிடையாது.
பாருங்கள், இது பாருங்கள், ஒட்டலையா? இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இது பண்ணால் என்ன பண்ணோம், இது அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஜீனி கரைஞ்சி எந்த அளவுக்கு இது வந்துட்டு மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். இது வந்துட்டு ஆறட்டும், நல்லாவே இந்த ஜீனி பாகு ஆறணும். அதுக்கப்புறம் தான் இதில் வந்து குலோப்ஜான் பவுல்ஸை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சுங்க. வெது வெதுப்பான ஒரு இதில் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்வோம், அந்த பால்ஸை ஃபுல்லாக இதில் போட்டுக்குவோம். பால்ஸும் நல்லா ஆறிடுச்சு. ஓகேவா? இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இதோட சேர்த்துக்கலாம். இது எப்படியும் கண்டிப்பாக ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம்னாலும் இந்த பால்ஸை வந்து இந்த ஜீராவில் ஊறணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடியை போட்டு மூடி ஓரமாக வச்சுருவோம். பாருங்கள், நம்ம ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு போட்டோமா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒரு பால்ஸ் கூட உடையலை, எல்லாம் அப்படியே ஃபுல்லாக முழுசாக இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே எச்சில் வருதா சாப்பிட்றதுக்கு? ஆமாங்க, எங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குலோப்ஜான் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய வீடியோவை like and share and comment, கடைசியாக ஒரு சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். நன்றி.